ஏன் இந்த சிவில் சமூக அமைப்புகள் தேவைப்படுகின்றன? இதனுடைய கடந்த கால செயல்பாடுகள் பற்றி எங்களுக்கு கூற முடியும்?
ඇයි අපට මේ සිවිල් සංවිධාන නැත්නම් නිරීක්ෂණ සංවිධාන ඕන වුණේ?
சிவில் சமூகங்கள் முக்கியத்துவம் வாய்ந்தன என்று கேட்டீர்கள்.
අද ඉස්සර ලංකාවේ ලෝකෙ වෙනම තැන්වල ඉලෙක්ෂන්ස් රියල් peaceful elections තමයි තිබුණේ.
குறிப்பாக இந்த தேர்தல் வாக்களிப்பு என்று வருகின்ற போது அங்கு சுதந்திரமானதும் நியாயமானதுமான தேர்தல் தான் இடம்பெற வேண்டும்.
මොකද ඉලෙක්ෂන් වල වටින එක තියෙනවා ඒ නිර්ණායක සාධාරණ.
ஆரம்ப காலகட்டங்களில் இலங்கையிலும் உலகளாவிய ரீதியிலும் இந்த நியாயமான நீதியான தேர்தல்கள் முழுமையாக இடம்பெறவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும்.
නමුත් මගේ රටේ දැනට අවුරුදු හතළිහකට විතර ඉස්සර ලංකාවේ පාර්ලිමේන්තුවේ වුණා වටින මැතිවරණවල
எனவே கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு, குறிப்பாக உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டில் இந்த யாழ்ப்பாணத்திலே இடம்பெற்ற தேர்தல்களை பொறுத்தவரையில் அந்த ரீஜனல் கவுன்சில்ஸ் என்று சொல்லக்கூடிய பிராந்திய வலயங்களுக்கான தேர்தல் நட நடைபெற்ற போது அங்கு வாக்குப்பட்டியல் களவாடப்பட்டன.
යාපනයේ තිබිච්ච සාවරණ ඡන්ද විමසීමේදී එක්දහස් අසූ එකේ තියෙනවා එක්දහස් අසූ එකේ අපේ රටේ තිබිච්ච ජනමත විචාරණයේදී ඉතා නරක විදියට ඡන්ද බලය ඒ ඡන්ද බලය ඡන්ද සහ වාක්‍ය
அந்த தேர்தல் முழுமையாக சின்னாபின்னமாக்கி நாசப்படுத்தப்பட்டது.
මේක නිසා සිවිල් ඒ කියන්නේ විරෝධ විතරක් නෙවෙයි.
எனவே இப்படியான சந்தர்ப்பம் எழுகின்ற போது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு இடம்பெற்ற இந்த சர்வஜன வாக்கெடுப்பு அல்லது ரெஃபரண்டம் என்று சொல்லக்கூடிய இந்த தேர்தலின் போது கூட மிகவும் மோசமாக பல தேர்தல் வன்முறைகளும் தேர்தல் சட்டங்களை மீறுகின்ற நடவடிக்கைகளும் இடம்பெற்றன.
හොඳට තියාගන්න ඕනේ කියන අදහස සුපර් මැතිවරණ නිරීක්ෂණ කටයුතු කියන එක සංවිධානය
ஆகவே இப்படியான சூழ்நிலையில்தான் இந்த சிவில் சமூக அமைப்புகள் ஒன்றிணைந்து தனித்தனியாகவும் ஒன்றிணைந்தும் செயற்பட்டன.
සංවිධානය
குறிப்பாக சிவில் சமூக அமைப்புகள் என்று சொல்கின்ற போது அது ஆசிரியர்களுடைய சங்கமாக இருக்கலாம், தொழிலாளர்களுடைய சங்கங்களாக இருக்கலாம், விவசாயிகளுடைய சங்கங்களாக இருக்கலாம், வைத்தியர்களுடைய சங்கங்களாக இருக்கலாம், ஊடகவியலாளர்களுடைய சங்கங்களாக இருக்கலாம்.
E C මේවා එක්දහස් නවසිය අසූ දශකයේ අගභාගයේ පටන් මහලේ අම්බලගම ආකාරයෙන් තියෙනවා.
அவை இணைந்தும் தனித்தனியாகவும் இந்த தேர்தல் நீதியானதும் நியாயமானதுமாக அமைய வேண்டும் என்று குரல் எழுப்பின.
ඉතාමත් ක්‍රියාත්මක වෙච්ච සංවිධානයක්. මේ සංවිධානවල බොහොම වැදගත්කමක් තියෙනවා බලපෑම් වලට.
குறிப்பாக இந்த காலகட்டத்தில் எம்எஃப்எஃப்இ என்று சொல்லக்கூடிய நீதியான நியாயமான தேர்தலுக்கான மக்கள் இயக்கம் என்ற அமைப்பும், பெஃபரல் என்ற அமைப்பும், சிஎம்இவி போன்ற அமைப்புகளும் இந்த துறையிலே ஈடுபாடு செயற்பட்டன.
උදාහරණයක් මේකේ වැදගත්ම දේවල් කරපු වැදගත්ම වැදගත්ම තීන්දුවක් තමයි ලංකාවේ පළාත් පාලන ඡන්දය ඉතාමත් දැන් මාස ඒ වුණාට ජනමත
உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், ரெண்டாயிரமாம் ஆண்டிலே ஒரு முக்கியமான ஒரு உயர் நீதிமன்ற தீர்ப்பு வந்தது.
ඒ වෙලාවේ පාර්ලිමේන්තුවේ වහා
குறிப்பாக அன்று தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு மாகாண சபை தேர்தல்களை பிற்போடுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன.
එකම ස්වාධීන පාරෙන් අධිකරණයට ගියා ඒක වැරදි.
அச்சந்தர்ப்பத்திலே சுதந்திர ஊடக இயக்கம், ஃப்ரீ மீடியா மூமெண்ட் என்று சொல்லக்கூடிய அமைப்பு உயர் நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தொடர்ந்தது.
ඔය රටක පැහැදිලිව තීරණය කරා ඡන්ද බලය කියන එක ජනතාවගේ මූලික අයිතිවාසිකම ප්‍රකාශනය සහ වාක්‍ය නිදහස යන ඡන්ද බලය කියන ප්‍රකාශ කරන අදහස යටපත් කරලා තියෙනවා.
அதாவது வாக்குரிமை என்பது மக்களுடைய அடிப்படை உரிமை, அந்த உரிமையை பறிப்பதற்கோ பிற்போடுவதற்கு எவருக்குமே அதிகாரம் இல்லை என்று அங்கு குறிப்பிடப்பட்டது.
அதே போல அர்ஜுன பேராசிரியர் அர்ஜுன பராக்கிரம அவர்கள் இந்த விடயம் தொடர்பாக ஒரு தேர்தல் ஆணையாளருக்கு எதிராக ஒரு வழக்கை தொடர்ந்தார்.
ඒක නිසා සංවිධානය ඒ වගේම ඒ කාලේ මේ වයලන්ස් විවිධ පුද්ගල ඡන්ද විශ්න අපේ මේකට සම්බන්ධයෙන් අධිකරණයට ගියා.
இந்த வழக்கின் போது தேர்தல் ஆணையாளர் உடன்பட்டார். அதாவது வன்முறை இடம்பெற்றால் அந்த மோசமான சூழ்நிலை இடம்பெறக்கூடும்.
ආචාර්ය පරාක්‍රම අවසන් කරලා පාවිච්චි නඩුව කරන්නේ කිව්වේ
எனவே அப்படியான சந்தர்ப்பங்களில் இந்த தேர்தல்களை ரத்து செய்ய வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டது. ஒரு தேர்தல் வாக்களிப்பு நிலையத்திலே மோசமான முறையிலே வாக்களிப்பு இடம்பெற்றால் அல்லது வன்முறை இடம்பெற்றால் அந்த வாக்களிப்பு நிலையத்தின் வாக்குச்சீட்டுகள் எண்ணுவது தொடர்பாகவும் அந்த தேர்தல்கள் சம்பந்தமான முடிவுகளை வெளிப்படுத்துவது தொடர்பாகவும் அதை ரத்து செய்வதற்கான அதிகாரம் அதன் பின்புதான் தேர்தல் ஆணைக்குழுவிற்கும் ஆணையாளருக்கும் கிடைத்தது.
ඡන්දය විසින් අවලංගු කරන්න, ශූන්‍ය කරන්න, ඇල්ලුවා. ඒකට අපි ගත්තා පස්සේ ඡන්ද පොලේ පෝලිං ඒජන්ට්ලා එළවලා ඡන්දෙ දෙද්දී වෙනස් මම හිතුවා කඩාකප්පල් කරනවා. නොයෙකුත් හේතු විදිහට යන්නේ අවලංගු කිරීම ඒකත් ශ්‍රේෂ්ඨ අධිකරණයේ
அது மாத்திரமல்ல, ரெண்டாயிரமாம் ஆண்டிலே மட்டக்களப்பிலே உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், இராணுவம் தன்னுடைய கட்டுப்பாடு இருந்த ஒரு பிரதேசம் இருந்தது.
ඒ වගේම දෙදහස් එතන ඡන්ද විමර්ශනය කළේ මටක්කලපේ යුද්ධය කරන ප්‍රදේශය.
அதே போல போராளிகளுடைய கட்டுப்பாடு நிலவிய ஒரு பிரதேசமும் இருந்தது.
ඒ කියන්නේ මේ හමුදාව පාලනය තිබුණු ප්‍රදේශයයි හමුදාවේ පාලනය නොතිබුණු ප්‍රදේශයයි අතර වැලිය එහා පැත්තේ ඉඳලා කියන්නේ හමුදා පාලනය නැති ප්‍රදේශවල ඉඳලා හමුදා පාලනය තියෙන ප්‍රදේශයට ඒ අය වැළඳ ආ
போராளிகளுடைய பிரதேசத்தில் இருந்து இராணுவ கட்டுப்பாடு இருக்கக்கூடிய பிரதேசத்திற்கு வாக்காளர்கள் வந்து வாக்களிப்பதற்கு இராணுவம் பாதுகாப்பு காரணங்களை முன்வைத்து மறுத்தது. ஆகவே இந்த விடயம் தொடர்பாக சிவில் சமூக அமைப்பு என்ற வகையிலே அங்கும் அர்ஜுன பராக்கிரம மாற்றுக் கொள்கைகளுக்கான நிலையத்தின் சார்பிலே பாதுகாப்பு காரணங்களை முன்வைத்து இவ்வாறு நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடாது என்று நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்தார்.
ඒ සම්බන්ධයෙන් ඒ නඩුව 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 වෙනස් හැන්ඩල්
இந்த வழக்கின் போதும் மக்களுக்கு சார்பாகத்தான் நீதி வழங்கப்பட்டது.
ඒ විකල්ප
அதே போல பெஃப்ரல் அமைப்பானது ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் உண்மையிலேயே இந்த அடையாள அட்டை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது வாக்களிக்கின்ற போது என்ற சட்டம் சார்பாக தனிய தேசிய அடையாள அட்டை மாத்திரம் ஏற்றுக்கொள்வது தவறு, அதனால் மற்ற அடையாள அட்டைகள் உள்ளவர்கள் வாக்களிக்க முடியாத ஒரு நிலை இருக்கிறது என்று வழக்கு தொடர்ந்தது.
නඩුව සම්බන්ධ අන්ද තියෙනවා ඔබ ඉදිරියේ ඒ සංවිධානය
இந்த வழக்கு சம்பந்தமான தீர்ப்பாக உண்மையிலேயே இந்த போட்டோ ஐடென்டிட்டி என்று சொல்லக்கூடிய கிராம உத்தியோகத்தர் அல்லது இந்த வாகன உத்தரவு பத்திரம் அல்ல வாகன ஓட்டுகின்ற உத்தரவு பத்திரம் ஆகிய பல அடையாள அட்டைகள் இன்று தேர்தல் ஆணையாளர் திணைக்களம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றது.
ඒක මේ සිවිල් සංවිධාන ඒ වගේම කැප්‍රල් සිවිල් මාධ්‍ය විදේශ සංවිධාන ගොඩක් සංවිධාන N P R F F ඒවා නඩු දාලා තමයි නඩු දැනට තියෙන ඡන්ද විෂය පවතින සම්බන්ධයෙන් තීන්දුව මේ සංවිධාන ජයග්‍රහණ.
அதன் பின்பு கஃபே அமைப்பும் இந்த போராளிகளினுடைய செயற்பாடுகள் தொடர்பாக ஒரு வழக்கை தொடர்ந்தது. அந்த வழக்கிலும் மக்களுக்கு சார்பாகத்தான் வெற்றி கிடைத்தது.
අනික මේ ඉස්සර මේ
இறுதியாக உங்கள் எல்லோருக்கும் தெரியும், இந்த உள்ளூராட்சி தேர்தல்கள் ஒத்திவைக்கப்பட்டன பொருளாதார நெருக்கடி என்ற காரணத்தினால்.
ප්‍රධාන ඒවා. අනිවාර්ය මේ සිවිල් සංවිධානවල ක්‍රියාකාරකම්.
எனவே இப்படியான பல சம்பவங்களின் போது சிவில் சமூக அமைப்புகள் தான் இந்த வழக்குகளை தொடர்ந்து வழக்குகளை வாதாடி மக்களுடைய உரிமைகளை காப்பாற்றியிருக்கின்றது.
ඒ වගේම ඡන්දේ ක්‍රියාත්මකයි කියලා දඬුවම් දෙදහස් දහතුනේ වියු සංවිධානය ක්‍රියාත්මක.
இதை நாங்கள் உண்மையிலேயே சரியாக புரிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம்.
මේ වගේ අනෙක් සංවිධාන
ஒரு மரண சங்கமாக இருக்கலாம் அல்லது வேறொரு சங்கமாக இருக்கலாம். இவை அனைத்துமே சிவில் சமூக அமைப்புகள் என்று நாங்கள் கருதுகின்றோம். இந்த அமைப்புகள் விழிப்புடன் நடந்து கொண்டால் ஒரு நீதியான தேர்தலை அமல்படுத்த முடியும் என்று நாங்கள் கருதுகின்றோம்.
සිවිල් සංවිධාන, පාරිභෝගික සංවිධාන, ඒ කියන්නේ ගවර්න්මන්ට් මේ ඡන්දය ගැන උනන්දු වෙලා වැඩ කරන්න ඕනේ කියන එක තමයි අපේ මතය. ඒක තමයි ඇත්තටම අපේ රටේ කෙරෙන්න ඕන දේ.